யாரோ வந்திருக்காங்க சாமி.
எந்த மனம் நல்ல மனம் பின்னாலே தெரியும், கள்ளு எது பாலு எது தன்னாலே புரியும். ஊரார ஏமாத்த புலி உத்தேசம் பண்ணிடுச்சான்.
அசந்தாக்கள் ஆப் படிக்கிறாப்லையே எப்படி?
நீங்க பண்ணுங்க, நான் வளகாப்புக்கு வரேன். நன்றி சொல்ல நான். என்ன வேஷம் போட்டு, என்ன வேஷம் போட்டு, என்னடா வேஷம் போட்டு வந்த? ஏண்டா போட்டு வேஷம் போட்டு வந்து அவளை தகடு வச்சு நங்கு நங்குன்னு குத்தி விட்டா. நான் ஒண்ணுமே செய்யலையாடா. நன்றி சொல்லு.
நன்றி தங்கபாண்டி. இது என் கண்ணத்துல அடிச்சா தங்கபாண்டி காடமங்கலம் முருகனுக்கும் கண்டினால் தங்கபாண்டிக்கும் அவ்வளோ சந்தோஷமா இருக்காது.
காண சந்திரன் சந்தோஷம் மகிழ்ச்சி.
அப்பா நீ ஏன் சொல்ல முடியாப்பா எனக்குள்ள சின்ன பையன்கிட்ட கண்டில தங்கபாண்டி பூ அப்படியே பூரிச்சு குலுங்குவார்.
அண்ணே ஏகதனார் பெரிய மனுஷன் ஏய் விட்றாப்புலண்ணே உன்னைய.
அவர் தான் ஏவி விடுறாரு நினைக்கிறேன். ஏகநாதர் தான் ஏவி விடுறாரு.
நன்றி சொல்லுனே.
சப்பு சப்புன்னு அடிக்காத. ஏய் அவன் ரெண்டு அடி அடிச்ச, நீ ஒரு அடி அடிச்சு விடுமா?
ஏய் இங்க போட்டேன்.
சாந்தி, அவன் என்ன சொல்றான் தெரியுமா? அவன் சொல்றேன், அவனை சொல்றேன், அவனை சொல்றேன்.
அட போய போதுமா. ஏ this coupling and
எனக்கு பொன்னாடை பருத்தி கௌரவப்படுத்தி விழா கமிட்டியா
அந்த தம்பி
பழனிக்குமாரா, பழனிக்குமாரா எனக்கு பொன்னாடை பருத்தி கௌரவப்படுத்திய பழனிக்குமார்
பழனிக்குமார்
மாமா அவர்களுக்கு
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என்னை இந்த உலகமெல்லாம் அறிமுகப்படுத்திய அன்பு தம்பிகள் MK Radhakrishnan மற்றும் காடமங்கலம் முருகன், கண்டிலான் தங்கப்பாண்டி மற்றும் ஐயா ஏகநாதர் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
இப்ப என்ன ட்ரெஸ் போட்டு வர்ற?
என்ன ட்ரெஸ் போடணும்? நானும் ட்ரெஸ் இல்லாம அவங்க கொடுக்கதான் தொங்க போட்டு தர்றேன்.
ஏழை பிள்ளையார் கோயிலில் கட்டினது எதுக்கு தூக்கிட்டு வந்த?
ட்ரெஸ் என்ன ட்ரெஸ்? இது கோவணம் கட்டி குளிக்கிறதுக்கு.
சரி சரி பாவம். இப்போ என்ன பண்ண? அதில் பண்ணாத.
நான் என்ன பண்ணேன்
அவன் புருஷன் ஏற்கனவே கஞ்சா காசுல உள்ள போயிருக்கானா, இன்னும் 3 வாய்தா இருக்காமடா போடா.
ஐயா? ஏதாவது ஐயா
நீ செஞ்சு விட்டு போயிடுற, யூடியூப் பார்த்துட்டு என்னையும் மறைச்சு வெட்ட வர்றாங்க.
உங்கள்கிட்ட கூகுள் பிள்ளை இருக்கா?
ஏன்
மிச்சம் எடுத்த காசை பணத்தில் பேங்கில் போடணும். அதே பேங்கில் இது 50,000 ரூபா வச்சிருக்கேன் ஐயா.
எவ்வளோ இருக்கு ப்ரோ?
50,000 50,000 பிச்சைக்காரன் ஏதுரா இவ்வளவு பணம்?
ஏன்னா நீ பெரிய மூச்சு அப்புறம்
ஐயோ
பிச்சைக்கார போயிட்டு
மாமா தள்ளி அங்கிட்டு போயா மாமா.
ஐயா
அட போங்க, எரிச்சல் பார்த்தாவே. மாமா ஐயோ ஐயோ,
ஐயோ
மாமா எப்படி இருக்கீங்க?
என் கூட வந்துடுறியா?
வந்துட்டுமா?
அப்ப இன்னில இருந்து பிச்சை எடுக்கிற தொழிலை விட்டுருவேன்.
சே கருமம். போயா.
பிச்சை எடுத்தனாலதான் உன்னை தூக்குது பிள்ளை.
அவன் என்னடா பிச்சைக்காரன் மாதிரி இருக்கேன், கரகம். பிச்சை எடுக்க கூப்பிடுறா என்னைய.
ஏய் அவனே நரம்புக்கு மாத்திரை சாப்பிட்டு 300 ரூபா இல்லாமல் இருக்கேன். அவனை ஏமா இது பண்ற பாவம்.
நான் ஒண்ணும் பண்ணலையே.
ஏய் இவன் கோடீஸ்வரனா 370 ரூபா சம்பளத்துக்கு என்கிட்ட கெந்துவேன் காலையில்.
நான் என்ன கட்டி பிடிச்சனா?
அவன் மூஞ்சியை நல்லா பாரு, சிட்டுக்குருவி சூத்து மாதிரியே இருப்பான்.
கலைமணி, எல்லாரும் எதை போய் பார்த்துப்பாங்க, இவன் சிற்றுக்குருவி இதை போய் பார்த்து.